அடுத்து நமது உதவி செயலாளர் அவர்கள் நம்ம சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை போத்தி மரியாதை செலுத்துவார்கள்.
அடுத்ததாக சிறப்புரை ஆற்ற இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் Grace Blessings SURYA அவர்கள், நடத்தை மாற்றுதல் பயிற்சியாளர், பல்சுவை இன்னிசை நிகழ்ச்சி நடத்தி ஒழுங்குபடுத்துபவர், புன்னை நகரில் the Grace beautician, I Grace beautician சொல்லி புன்னை நகரில் வச்சுருக்காங்க. அவங்களை இந்த நேரத்தில் நாங்கள் வருகை வருகை என வரவேற்று சிறப்புரையாற்றுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அவை பெரியவர்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வாழ்த்துக்களையும் நம்ம உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது அருமையான மத நல்லிணக்க விழான்னு தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். எல்லாரையும் பார்க்கும்போது உண்மைக்குமே அன்னைக்கு சார் கேட்டாப்புல என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சார் முருகேசன் சார் கேட்டார், சார் அன்பு எதையும் சுமக்கும் வைங்க அப்படின்னு. அதில் அப்போ டைட்டிலே பயங்கரமாக இருக்கே அப்படின்னு. இல்லை, ஒரு அருமையான ஒரு தலைப்பு அது அன்பு, அதுதானே உண்டு இங்கே. இந்த அன்பு எதையும் சுமக்கும் தானேன்னா அந்த அங்கே நம்ம எங்களுடைய அந்த கோணத்தில் நடப்போர் சங்கம் கோல்டன் வாக்குன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அங்கே வந்து அந்த பிரகாஷ் சார்கிட்ட கேட்கும்போது தான் முருகேசன் சார் பிரகாஷ் சார்கிட்ட கேட்டிருக்காங்க. பிரகாஷ் என்னுடைய நண்பர் நாகப்ப பிள்ளை எஸ்பிஐ வங்கி அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க இதுக்கு சரியான ஆள் சூர்யா தான், நீங்கள் அவரை நீங்கள் வச்சுக்கணுன்னா அதனால தான் சரி அப்படின்னா நாளைக்கு அப்போ இந்த மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சரி அப்படி உங்களுக்கு முன்னாடி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததுக்கு ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அன்பு தானே. அது எப்படி சொல்லலான்னா, நான் எப்பவுமே ஒரு கதை பாணியிலே சொல்லுவேன். ஒரு மலை கிராமம், அங்கே வந்து ஒரு பெரியவர் ஏறிட்டு இருக்காப்புல. ஏன்னா உயரமான பகுதியில், ஏற்றமான பகுதி இல்லையா, ஏறிட்டு இருக்காப்புல. ஏறின பக்கத்தில் ஒரு பெற்றோர் தங்களுடைய ஆளுக்கு ஒரு குழந்தைய தோளில் தூக்கி போட்டுக்கிட்டு மகிழ்ச்சியாக ஏறிட்டு இருக்காங்க. இந்த பெரியவருக்கு பயங்கர ஆச்சரியம், என்னையா அந்த சின்ன பையை தூக்கிட்டு நம்மளால் ஏற முடியல, இவங்க எப்படி ஏறுறாங்க அப்படின்னு ஒன்று அந்த பெற்றோர்கிட்ட கேட்டாங்களாம், எப்படிம்மா இப்படி ஏறுறீங்க, கஷ்டம் இல்லையா? ஐயா, நீங்கள் தூக்கி கொண்டிருப்பது சுமையை, நாங்கள் தூக்கி கொண்டிருப்பது எங்கள் அன்பு உறவை. அன்பு எதையும் சுமக்கும், அன்பு எதையும் வெல்லும். வள்ளுவர் எப்படி சொல்வார் என்றால், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பு இல்லாதவர்கள் எல்லாவற்றையும் தமக்குரியது என்பர், அன்பு உள்ளவர்களோ எனது உயிரும் பிறருக்கு. அப்படி இதுதான் அந்த அன்புங்கிறதே வந்தது. ஏன்னா நம்மளுடைய உலக வரலாறை வந்து இரண்டாக தான் பிரிச்சிருக்காங்க, கிபி கிமு, கிறிஸ்து பிறப்பதற்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு பின். ஒரு தலைவரை வந்து இந்த அளவுக்கு வந்து பிரிக்கணும் அப்படின்னாச்சுன்னா அது எப்படிப்பட்ட ஒரு, ஏன்னா அன்பு. இன்னைக்கு நிறைய பேர் நல்ல உதவிகள்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு மனநிலையை கொடுத்தது வந்து அந்த அன்பு தான். ஜீசஸ் காட்டிய அந்த வழிகள் தான். அப்படி தான் இந்த சாராள் டக்கர், அன்னை தெரசன், எவ்வளவோ நிறைய பேர் இருக்காங்க.
எல்லா மதங்களையும் தாண்டி அந்த அன்புங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் வந்து அன்னைக்கு ஒரு நாள் நான் நேற்றுக்கு நம்ம என்னுடைய நண்பர் நம்ம நல்ல பெருமாள் சன்ஸ் ஓனர் நம்ம ரவீந்திரன் அண்ணாச்சி அவங்கள வந்து நான் தான் அவர் தான் என்னுடைய கிளைண்ட், அவர்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தேன். சார் நாளைக்கு வடசேரி நடப்பவர் சங்கத்துக்கு என்னை கூப்பிட்ருக்காங்கன்னு. ஐயா நம்ம ரிலேஷன்ஸ் நிறைய பேர் அங்கே இருக்காங்க அப்படின்னாப்புல. அந்த தான் அப்போ சுப்பையா சார் பற்றி என் மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்கவங்க சுப்பையா, 60 சுப்பையா அப்படின்னாப்புல. 60 சுப்பையாவா, பேர் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. இல்லை 60ஆம் நம்பர் நூலில் வந்து தறியை ஏற்படுத்தி அருமையாக பண்ணுவாப்புல, என் மேலே கடுமையான பாசம் அப்படின்னாப்புல. நான் ஒரு நாள் ரவியனா நிறைய பேர் நான் பேட்டி எடுத்து போடுறேன், உங்களையும் ஒரு பேட்டி எடுத்து போடட்டுமா அப்படின்னு. அந்தால என்ன எதுக்கிட்டே அப்படின்னா, நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, கேட்டாலே ஹெல்ப் பண்ணுறீங்க, இந்த உதவி செய்யக்கூடிய அன்பு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது ஒன்றும் இல்லை தம்பி, அது நான் நிறைய எம்ஜிஆர் படம் பார்ப்பேன் பார்த்துக்க. அந்த காலத்தில் எம்ஜிஆர் படம் எம்ஜிஆரோட பெரிய ஃபேன் ஆகும், அவங்க ஃபேமிலியே எம்ஜிஆருடைய ஃபேன். நான் எம்ஜிஆர் படம் பார்ப்பேன், அதனால வந்து நான் சொன்னேன் எம்ஜிஆர் படம் பார்த்து உங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிற மனப்பான்மை வந்து நீங்கள் சொல்கிறது ஓகே தான், ஆனால் உங்கள் ஜீன்லேயே அது வரணும். உங்கள் முன்னோர்கள்ட்டேருந்து வந்த அந்த ஜீன் தான் வந்து என்ன ஆகுது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சொன்னேன். இப்போ நம்ம அன்பை பற்றி சொல்லிட்டோம். இப்போ கிறிஸ்மஸ் விழானாலே அந்த அன்பை எல்லாரும் இணைந்து கொண்டாடுறதுன்னு அதான் சொல்லுவாங்க, கிறிஸ்து அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துருக்கியில் அந்த அந்தியோக்கியன்னு ஒரு நாட்டில் வந்து என்னென்னா எல்லாரும் வந்து அன்பாக இருப்பாங்களாம். அன்பாக இருந்த உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் வந்து கிறிஸ்டின், கிறிஸ்துவை போர் வாழ்றாரு, கிறிஸ்துவை போர் வாழ சொல்லி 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 அது கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லி மாறிச்சு. அது வரலாறுலாம் அப்படி தான் இருக்கும். கிறிஸ்துவை உள்வாங்கி, கிறிஸ்துவை உள்வாங்கி எப்படி இருப்பான், அன்பாக இருப்பான் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த என்ன அந்த அன்புங்கிறதே அப்படி தானே வருது. அதனால தான் உங்க எல்லாருக்கும் ஒரு ரசிக்கிற மாதிரி ஒரு குட்டி ஒரு பாட்டு. ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். யாருக்கென்று அழுத போது தலைவனாகலாம், மனம் மனம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். ஒரு அருமையான பாடல் நினைக்கிறேன். அப்படி ஒரு கைத்தட்டுங்க. சரி, அன்பு சொல்லிட்டோம். அப்போ அன்புக்கு ஒரு சிம்பிள் ஒன்று உண்டு. அன்புக்கு சிம்பிள்னு ஹார்ட், இருதயம். நமக்கு நினைச்சிட்டு ஒரே ஒரு ஹார்ட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னுடைய மேனேஜர்கிட்ட நான் கேட்கும்போது சொன்னாம, ஒரு காதலன் வந்து ஒரு காதலிக்கு எழுதுனானா, நான் உன்னைய சுற்றி வந்ததை வந்து நான் சுற்றி வந்திருப்பேன், இந்த உலகத்தையே ரெண்டு வாட்டி சுற்றி வந்திருப்பேன் அப்படின்னு அப்படி என்கிட்ட சொல்லி தந்தாப்புல. அப்படியா சார் அப்படின்னு.
அதுபோல் அந்த ஹார்ட் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் ஒரு ஹார்ட்டு தான் இருக்கணும். இரண்டு இதயங்கள் உள்ளது. ஒரு இதயம் இங்கே இருக்குது, அது மேலேருந்து கீழ் நோக்கி பம்ப் பண்ணும். ஒன்னொன்று இது இருக்குது, மசில்ஸ் சொல்லுவாங்க, முட்டு கீழே ஒரு மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது அது அது இப்போ ஒரு தலைமையை ஒருத்தர் நல்லா இருக்கணும்னா கீழே உள்ள தொண்டர்கள் நல்லா வேலை செஞ்சு அந்த தொண்டர் மாதிரி தான் அந்த அந்த கீழே உள்ள அந்த மசில்ஸில் உள்ள ஹார்ட் வந்து அந்த இப்போ நீங்கள் வந்து நடப்போர். இப்போ நீங்கள் இங்கே நம்ம இருக்கிறவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் ஒரு 50 60 தாண்டவங்க தான் இருப்பாங்க. அந்த ஜூனியர்ஸ்லாம் வந்து பெருசாக இருக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த அந்த கிட்டத்தட்ட சின்ன பிள்ளைங்களுக்கு அவேர்னஸ் தான் அது. அந்த ஹார்ட் மட்டும் ஒழுங்கு நீங்கள் டெய்லி அந்த நடந்து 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 நீங்கள் எத்தனை வாட்டி உலகத்தை சுற்றி வந்தீங்களோ தெரியாது. டெய்லி நடந்து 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 என்ன ஆகுது, அது வந்து அப்படியே அந்த பம்ப் பண்ணி கொடுக்கும் வந்து ஒரு அவேர்னஸ் தான். எல்லாருக்குமே வந்து நடப்போர்னா ஏதோ சும்மா சாதாரண நினச்சிருப்பாங்க, அது அப்படி கிடையவே செய்யாது. அதில் ஆழமான ஒரு விஷயமே இருக்குது. எவ்வளோத்துக்குள்ள நம்ம நடக்கிறோமோ அவ்வளோத்துக்குள்ளே இருக்க சின்ன காட்டு அழகாக வேலை செய்யும், பெரிய காட்டு ஈஸியாக இருக்கும். இல்லாமல் படுத்து கிடந்தோன்னு வைங்க, பெரிய காடு திடீர்னு விட்டுரும் வண்டி. அப்புறம் இன்னொரு காட்டு இருக்குது. நான் வந்து பார்த்தேன், தாய் குளங்கள்லாம் வருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் தாய் குளங்கள்லாம் காணல. ஏன்னா மூணாவது ஒரு காட்டு உண்டு, அது யாருன்னா மனைவி. அவங்க தான் ஒரு மூணாவது காட்டு. அந்த காட்டு கரெக்டாக இருக்கணும். அந்த காட்டு நிறைய பேர் யாரோ காட்டு வரும்னு பார்த்தேன், அந்த காட்டு வரல. அந்த காட்டு வந்து இது மனைவி தான். அந்த இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து சொல்கிறோம் ரெண்டு ஹார்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வந்து இன்னொரு ஹார்ட் ஒன்று இருக்குது, அதுக்கு வந்து உருவம் கிடையாது. அந்த குடும்பத்துக்கு என்ன அன்பு, அது அந்த அன்பை பற்றி சொல்கிறதுனால தான் அந்த மூணாவது காட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது குடும்பத்துக்கு தேவையான ஒரு காட்டு. இப்போ நம்ம இங்கே சொல்லி நீங்கள் இப்படி கேட்டால் கூட உலகம் முழுக்க எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லணும். மூணாவது காட்டு, அந்த காட்டுக்கு பேர் தான் விட்டு கொடுத்தல். நான் அன்னைக்கு தலைவர்கிட்ட கேட்டேன், அண்ணே யார் அதிகமாக விட்டு கொடுப்பா, ஆனா பெண்ணா அப்படின்னு. அவர் சொன்னார், தம்பி பெண்கள் தான் விட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னாப்புல. நீங்கள் வேற, ஆண்கள் தான் விட்டு கொடுப்போம். இது இப்படி தான் ஒருத்தன் வந்து வீட்டுக்கு வந்திருக்கான். என்னம்மா வீட்டில் ஃப்ரெண்டில் இருந்த காரை காணலையே அப்படின்னு இருக்கான். அந்த மனைவி சொல்லியிருக்காள, இந்த காரு நீங்கள் வந்து காரை வந்து லோனில் எடுத்தாச்சுன்னா கார் எப்படி இருக்கும் அப்படின்னு இருக்கான். அவன் லோன்காரன் காரை தூக்கிட்டு போயிட்டான். அதுக்கு ஒரு பார்த்தாச்சுன்னா இதுக்கு கல்யாணத்தை லோன்லேயே பண்ணியிருக்கலாம், அங்கேயே தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்ட்டு இருக்கு. சில நேரங்களில் வீட்டுகளில் இந்த மாதிரி நடக்கும். விட்டு கொடுக்கல பற்றி நான் தலைவர்கிட்ட கேட்கும்போது தலைவர் சொன்னாப்புல, தம்பி ஆண்கள் தான் பெண்கள் தான் விட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. இல்லைண்ணே, ஆண்கள் தான். உங்கள் வீட்டில் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ரொம்ப ஒன்றும் போக வேண்டாம், உங்கள் வீடு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு எத்தனை பீரோ இருக்குது? அவர் தம்பி ஒரு 3-4 பீரோ இருக்கும். அதில் உங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்குது? சைடில் சொத்தம் சின்ன இடம் தானே இருக்கும். ஆமாம் தம்பி, சின்ன இடம் தான் இருக்குது. இப்படி தானே எங்கள் வீட்டில் ஒரு நாள் ஒய்ஃபு கேட்டாப்புல, எனக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு பீரோ ஒன்று வாங்கித்தாங்க அப்படின்ட்டு. நானும் எதுக்கு போன மாதம் தானே ஒரு பீரோ வாங்கியிருந்து, பீரோ வைக்க இடம் வேண்டாமா அப்படின்னு. இல்லை எனக்கு வேணும், நிறைய துணி சேரீலாம் வைக்க வேண்டியது இருக்குது, ஒன்று பண்ணுங்க, உங்களுக்கு கபோர்டுகள் நீங்கள் வச்சுருப்பீங்க, நீங்கள் எப்படி கண்டமணிக்கு தான் போட்டிருப்பீங்க. அந்த கண்டமணிக்கு போட்டிருக்க எதுக்கு உங்களுக்கு பேசின ஒரு கம்பை போய் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க அதுக்குள்ளதுக்கு உங்கள் துணியெல்லாம் வச்சுக்கோங்க, நான் அந்த எடுத்து நான் என்னுடைய சேரியெல்லாம் வச்சுக்கிறேன் அப்படின்னாப்புல. இது வேறையா? நான் சொன்னேன் ஒன்று வேண்டாம், கம்பு பை அளவுக்கு ரொம்ப கேவலமாலாம் போகக்கூடாது, ஒரு அழகாக ஒரு என்னது ஒரு பேக், ரெண்டு பேக் வாங்கி தரேன். ரெண்டு பேக்கையும் போட்டு தயவு ஜன்னல் கிட்டலாம் வைக்காத, அடியில் வச்சிரு, கட்டில் கடியில் வச்சிரு. கட்டில் கடியில் வச்சோம்னா அப்புறம் நவுட்டி நவுட்டி தூத்துக்கலாம் இல்லையா? அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்கும்போது இந்த மாதிரி விட்டு கொடுக்கறது தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை வந்து ஒரு இடத்துல ஒரு கவிதையோடு ஒரு நாள் சார் சொன்ன ஒரு வார்த்தைகள், நாகப்பப்பிள்ளை சார் சொன்னாப்புல ஒரு நாள் ஒரு சின்ன கதையை சொன்னாப்புல. என்னென்னா, ஒருத்தங்க ஒரு 7 வருஷமாக லவ் பண்ணி மேரேஜ் பண்ணாங்களாம். ஆனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் ஆயிருக்கு. ஒரு மாதம் ஆகுறதுக்குள்ளே பயங்கர சண்டை. பயங்கர சண்டை வந்த உடனே அவங்க கோவிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு கடைசியில் ஒரு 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 வாரமோ 15 நாள் கழித்து வந்திருக்காப்புல. வந்த உடனே இவன் என்னம்மான்னொடனே எப்படி இருக்கேன்னு இருக்காரு. ம் அப்படின்னு இருக்காப்புல. என்னடா ஒன்றும் சரியில்லையே. அதில் ஒரு கம்பு பையில எடுத்து இதெல்லாம தூக்கி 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 வச்சாங்களாம். வச்சுட்டு திடீர்னு பார்த்துட்டு என்ன எல்லாம் எடுத்தாச்சா அப்படின்னு, இல்லை எல்லாம் எடுத்தாச்சு, எதையும் விட்டுட்டு போலையே அப்படின்னு. இல்லை ஒன்றும் விட்டுட்டு போகல அப்படின்னு. என்னைய விட்டுட்டு போறியம்மா, உன் உயிரை விட்டுட்டு போறியம்மா அப்படின்னாராம். அந்த அளவுக்கு கெட்டி பிடிச்சி அந்த என்னங்க சாரிங்க என்னங்களா. வாழ்க்கைங்கிறதே வந்து அன்பு தானே. அது அந்த கணவன் மனைவி அன்புல ஒரு சின்னதாக ஒரு பாடலோடு சேர்ந்து கொண்டு நல்ல நிகழ்ச்சியை நிறைவு பெறலான்ட்டு இருக்கிறேன். என்னென்னா, வாலிபங்கள் ஓடும் வயதான போதும் ஆனாலும் அன்பு மாறாதது, மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லை அறியாதது, அழகான மனைவி அன்பா, பார்த்தீங்களா அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே, நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, நெஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி, சந்தோஷ சாம்ராஜ்யமே. நல்ல மனையாளி நேசம் ஒரு கோடி, நெஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி. இந்த ஔவையார் அழகா சொல்லுவாங்க, அன்பில்லாத மனைவி கையால் நீ சாப்பிடுங்கன்னு வேண்டாம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே வாழ்க்கையில் வந்து நல்ல நடக்கிறதுக்கு இந்த காட்டுக்கு அந்த காட்டுக்கு அந்த காட்டு தேவை, வீட்டுக்கு அந்த காட்டு தேவை, அந்த காட்டு நல்லா வளப்படுத்துறதுக்கு விட்டு கொடுத்தலுங்கிற குட்டி காட்டு தேவை. இவ்வளவு இணையும் போது என்ன ஆகுது? அதுதான் அன்பு. அதுதான் அன்பு. எல்லாவற்றையுமே அன்பு தான். அதுதான் அன்பு எதையும் சுமக்கும் அப்படின்னு சொல்லி. அதான் என்னோட கடைசி நிறைவுரையாக, அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இந்த உலகத்தில் அன்பு நிறைந்தவராக வாழ்ந்த வாழ்க்கை. ஏன்னா அனைவரும் இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறதை வந்து ஒரு அன்புல தான் இணைஞ்சிருப்பீங்க. எல்லாமே அன்பு தான். இந்த கிறிஸ்து போதிச்சு போனால் அந்த அன்பை தான் போதிச்சப்போ அதுதான் எல்லாத்தையும் வழிகாட்டி கொண்டு இருக்கிறது. நம் வாழ்க்கை வழியாகவும் ஒளியாகவும் இருந்த அந்த கிறிஸ்து பிறப்பையும் உங்களுக்கு இனிய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.